நானும் என் அக்காவும் பாவக்காய் செஞ்சால் சுத்தமாக சாப்பிடவே மாட்டோம். அதனாலேயே எங்கள் வீட்டில் பாவக்காவே செய்ய மாட்டாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் கண்டிப்பாக ஒரு வாரத்தில் ஒன்ஸாவது பாவக்காய் எடுத்துக்கணும்னு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸு. அதில் இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு 2 வெங்காயம் 4 பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினக்கப்புறம் 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு விதையை நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காயை இதோட சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். பாவக்காய் வெந்தக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ ஒரு ஜாரில் கொஞ்சம் தேங்காய், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ அரைச்சதை இதோட சேர்த்து கலந்துட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சூடான சாப்பாடில் இதை கலந்து சாப்பிட்டா ரொம்பவே சுவையான பாவக்காய் ரெடி.